Hi, welcome to Yatra's tarot reading. So இந்த ஒரு reading வந்துட்டு ஒரு சிங்கிள் பர்சனுக்கு உங்கள் பர்சன் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்க போகிறாங்க, ஸோ இந்த பர்சனோட குவாலிட்டிஸ் என்ன, இவங்க உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். பட் நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். எனக்கு ப்ளீஸ் என்ன காண்டாக்ட் பண்ணோன்ட்டு இருந்தால் இந்த ஒரு வாட்ஸ்அப் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், 01139943073. சப்போஸ் சோஷியல் மீடியாவில் தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ண போகிறீங்கன்னா இன்ஸ்டா, லெமனேட், டிக்டாக் அண்ட் அந்த ஐடி, அந்த ஒரு ஐடி மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். வேறு யார் மூலியமாகவும் ஏதாவது மெசேஜ் வருது இல்லாட்டி இவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு எங்கேயாவது பார்க்குறீங்களா, அது நான் கிடையாது. ஸோ நிறையா ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, ஸோ உங்களுடைய பார்ட்னர், ஃப்யூச்சர் பார்ட்னர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க, ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எனர்ஜி வந்து 10 வருஷம் கழித்து இந்த பர்சனாக இருக்குமான்னு கேட்டால் அது நம்ம சொல்ல முடியாது. ஸோ இப்போது நீங்கள் யாரு கூட பழக போகிறீங்க, நியர் ஃப்யூச்சரில் யாரும் உங்கள் லைஃப்பில் வர போகிறாங்க, மேபி இது ஒரு 2 months 3 monthsலாம் நடக்கலாம், இல்லாட்டி ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கலாம். ஸோ இந்த பர்சனோட கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 6 of Wands first card வந்திருக்கு, Page of Pentacles and 3 of Swords, okay, Knight of Cups, okay, 5 of Swords, okay, 2 of Cups, okay. So இப்போதைக்கு இந்த எனர்ஜி நம்மளுக்கு போதும். ஸோ உங்கள் இந்த பர்சன், நெக்ஸ்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் வர போகிற பர்சன் வந்துட்டு என்ன கேட்டால் ரொம்ப ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனாக இருக்கணும். ரொம்ப கான்ஃபிடென்ட், ரொம்ப அட்டென்ஷன் சீக் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கலாம். அவங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வராங்கன்னா அன்பு எதிர்பார்க்குறவங்க, இல்லாட்டி அங்கீகாரம் எதிர்பார்க்குறவங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்டெடியான ஒரு பர்சனாக இருக்கணும். அண்ட் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன விஷயம் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், அப்ரிசியேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குற ஒரு பர்சனாக இருக்கலாம். அண்ட் இவங்களுடைய எனர்ஜி படி பார்க்கும் போது உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய கிளாஷ் வரும். ஸோ இந்த எனர்ஜியில் என்ன தெரியுது அப்படின்னா பாஸ்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இவங்களுக்கு ட்ராமாலேருந்து இப்போ தான் ஹீல் பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரலாம், ரீசன்ட் பிரேக்கப் நடந்திருக்கலாம், பாஸ்ட்டில் அவங்கள நிறையா பேர் காயப்படுத்தியிருக்கலாம். ஸோ இவங்களுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. Okay, deep lover trust issues இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த பர்சன் ஒரு ஸ்டேபிலிட்டி, நம்ம மொதல் பார்க்குற மாதிரி ஸ்டேபிள் அட்டென்ஷன் எதிர்பார்க்குறாங்க, ஸ்டேபிலிட்டியும் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர், ஃப்யூச்சரிஸ்டிக் அந்த வேர்ட் என் மைண்டில் வருது. ஸோ ஃப்யூச்சரை நோக்கி போகணும், ஃப்யூச்சரில் எனக்கு ஒருத்தவங்க வேணும், கடைசி வரைக்கும் எனக்கு ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பர்சன் கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ இந்த பர்சன் உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க அப்படின்ற மாதிரியும் எனக்கு பார்க்க முடியுது. ஸோ எமோஷன்ஸை வந்து உதாசீனப்படுத்துகிற ஒரு பர்சன் கிடையாது. ஓகே, எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு பர்சன், ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ளட்டேஷியஸாக ரொமான்டிக்காக இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கும். மனசில் என்ன தோணுதோ அதை சொல்ல வந்து மறுக்க மாட்டாங்க, வெளிப்படையாக இருக்கிற ஒரு பர்சன். ஓகேவா? ஸோ சப்போஸ் நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்கல, அவங்கள அங்கீகாரம் கொடுக்கல, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலைன்னா ஈகோ ப்ராப்ளம் கிளாஷஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அதிகமாக இருக்குது. பிரச்சனைன்ட்டு வரும்போது நீங்கள் உங்ககிட்ட ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ஈகோ பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்தாலே இந்த ஈகோனால தான் ப்ராப்ளம் வரும். ஸோ இவங்கக்கிட்ட மெயின் ப்ராப்ளம் இருக்கிறது என்னென்னா, உங்களுக்கு ட்ராமா இஷ்யூஸ் இருக்குது, பாஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. அதுவே அவங்களோட ஈகோ வந்து அதிகமாக அவங்க நெக்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க காமிப்பாங்க, அதாவது உங்ககிட்ட. ஓகே, ஸோ இவங்க ஒரு ஸ்டேபிள் பர்சன். அதே சமயத்தில் இவங்க வந்து the next partner எப்படி இருப்பாங்கன்னா, நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு எஃபர்ட் அவங்களும் கொடுப்பாங்க. இது முன்னுக்கு உங்களுக்கு பாஸ்டில் எனக்கு கரெக்டான ஒரு பர்சன் யாருமே இருந்ததில்லை, எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்த ஒரு பர்சன் இருந்ததில்லை, எனக்கு லவ் கொடுத்த ஒரு பர்சன் இருந்ததில்லை, என்னை புரிஞ்சிக்கிட்ட ஒரு பர்சன் இருந்ததில்லைன்னா இவங்க உங்களை முழுமையாக புரிஞ்சிப்பாங்க. ஓகே, ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒரு சோல்ஃபுல் கனெக்ஷன் இருக்கும். அவங்க உங்களை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க, உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கையை வச்சு அவங்கள தொடும் போது ஸோ it's emotional சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒரு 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 தூண் மாதிரி, தூண் போல் அவங்க இருப்பாங்க, கை கொடுப்பாங்க அப்படின்றது தான் அந்த கையில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ரெடியாக இருப்பாங்க, நீங்கள் கொடுக்க போகிற அந்த லவ்வை எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இவங்கக்கிட்ட the next person வரப்போகிற ஒரு பர்சன் ரொம்ப சாமிங்கான ஒரு பர்சன், ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு பர்சனாகவும் இருப்பாங்க. அன்பை பகிர்ந்துக்கிறதுல வெக்கப்பட மாட்டாங்க, கூச்சப்பட மாட்டாங்க.
அன்பை எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. பட் ஈகோ பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்கள ஹர்ட் பண்ணுறதும் அவங்க உங்களை ஹர்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி நடக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக இருக்கலாம், ஒரு யார் கூடயும் நீங்கள் கெட் டு நோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இது பொருந்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்களா இவங்க அப்படின்ட்டு நீங்கள் மைண்ட் ஒரு டவுட் இருக்குன்னா இதெல்லாம் உங்களுக்கு பொருந்துச்சுன்னா ப்ராபப்ளி அவங்க தான் உங்களுடைய லைஃப் பார்ட்னர். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.